வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம் சார்பாக யூனிவர்சல் இன்ஃபெக்ஷன் கம்பெனி இணைந்து சவுதி அரேபியா வாழ் தமிழ் ஓட்டுநர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பில் தமிழக அரசின் அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை பதிவு செய்யும் முகாம் வெள்ளிக்கிழமை இன்று ஜூன் 28ஆம் திகதி மாலை 5 மணி தொடக்கம் 9 மணி வரை தமாம் பைசாலியா பகுதியில் அமைந்திருக்கும் அரங்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள் பாஸ்போர்ட் காப்பி, இகாமா காப்பி, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. இந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடைய அன்போடு கேட்டு நிற்கின்றோம். இடம் தேவையானவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லொக்கேஷன் தருகின்றேன், சென்று கிளிக் செய்து அருகில் இருப்பவர்கள் சென்ற பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். எமது இந்திய வாழ் உறவுகள் அழைப்பின் மகிழ்வில் சரவணன் பெரியசாமி, கிழக்கு மண்டல தலைவர், சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம். இராமநாதபுரம் மாவட்டம் விமானிய பணிகளை விரைந்து துவங்கிட வேண்டுமென்றும் மலேசியா பினாங்கிலிருந்து சென்னைக்கு நேரடி விமான சேவைகள், சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்திலிருந்து சென்னைக்கு நேரடி விமான சேவை துவங்க வேண்டும் என்ற உட்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்றிய விமான போக்குவரத்துறை அமைச்சர் ராம் மோகன் நாயுடு அவர்களிடம் நவாஸ்கனி அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார். சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்திலிருந்தும் சென்னைக்கும் நேரடி விமான சேவைகள் வேண்டுமென்றும் தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் சிரமமின்றி சொந்த ஊருக்கு வந்து திரும்பும் வகையில் சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்திலிருந்தும் சென்னைக்கும் நேரடி விமான சேவை தொடங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். தகவல் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையம். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 81 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. கட்சி பயணிகள் கட்சியினுடைய சடங்குகளை முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கின்றார்கள். இஸ்லாமிய விவகாரங்கள், தபா மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சகங்கள் மன்னர் சல்மான் அப்துல் அசீஸ் ஹஜ் உம்ரா மற்றும் வருகைக்கான திட்டத்தின் அனைத்து விருந்தினர்களுக்கும் புறப்பட்டுச் சென்றதை உறுதி செய்கின்றார். இந்த ஆண்டு ஹஜ் செய்ய காசா பகுதியிலிருந்து தியாகிகள் காயமடைந்தவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த 1000 பயணிகள் புறப்பட்ட பின்னர் உலகெங்கிலும் 88 நாடுகளிலிருந்து விருந்தினர்கள் எண்ணிக்கை 3322 எட்டியது. விருந்தினர் பாதுகாப்புக்கான சடங்குகளை செய்வதற்காக அமைச்சு ஒருங்கிணைந்த சேவைகளை வழங்கி வெற்றிகரமான ஹஜ் பயணத்தின் பிறகு கலாச்சார அறிவியல் நிகழ்வுகள் மதீனாவில் இருக்கும் இளவரசர் முகமது பின் அப்துல் அசீஸ் சர்வதேச விமானம் வழியாக புறப்படுவதற்கான நடைமுறைகளை அமைச்சு நிறைவு செய்திருக்கிறது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஹஜ்ஜை எளிதாக செய்ய உதவியதாகவும் சவுதி அரேபியா தலைமைக்கும் ஹஜ்ஜுக்கான திட்டத்தை சிறப்பான முறையில் தயாரித்து வழங்கிய 2 புனித மசூதிகளின் விருந்தினர்கள் திட்டத்தின் பாதுகாப்பு தலைமைச் செயலகத்தின் மேற்பார்வைகளுக்கு நன்றிகளும் தெரிவிக்கப்படுகின்றது.
சவுதி அரேபியாவின் ரியாத்தில் வணிகம் மூடி மறைப்புகளில் ஈடுபட்ட சவுதி அரேபியா குடிமகன் சிரிய நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு அபராதம். சவுதி அரேபியா குடிமகன் மற்றும் சிறிய வெளிநாட்டவர் ரியாத் குற்றவியல் நீதிமன்றத்தில் நிதி அபராதம், வணிகப் பதிவு, உரிமம் ரத்து செய்தல் மற்ற நடவடிக்கை கலைத்தல் உட்பட ஒப்பந்த துறையில் வணிக ரீதியாக மறைத்த குற்றத்தின் அடிப்படையில் தண்டனை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வேலைக்கு ஆட்கள் தேவை. ரியாத்திலிருந்து மக்கா செல்லும் வழியில் துபர்ரா என்ற பகுதியில் ஒரு தோட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய டிரைவர், பிளம்பர், லேபர் என்று 4 பேர் தேவை. தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கபாலா மாற்றியோ மாற்றாமலோ வேலை செய்யலாம். சம்பளம் மேலதிக விவரங்களுக்கு மணிவேலன் தொடர்பிலக்கம் 0502 42 56 35 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். தமிழகத்துக்கு மேலும் ஒரு சர்வதேச விமான நிலையம். தமிழகத்தின் தொழில் எல்லை நகரமான ஒசூரில் புதிய சர்வதேச விமான நிலையம் துவக்கப்படும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் 110 விதிகளின் கீழ் அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த விமான நிலையம் கட்டப்படும் என்றார். ஆண்டுக்கு 3 கோடி பயணிகள் பயன்பெறுவார்கள் என்றார். தொழில் நகரமாக விளங்கும் ஒசூரை சர்வதேச அளவில் முன்னேற்றவும் பொருளாதார வளர்ச்சியின் பகுதியாக மாற்றவும் வேண்டி இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைய இருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் தலைநகரான விமான நிலையத்தில் நிகழ்ந்த துயரம். தலைநகர் புதுடில்லியில் தொடர்ந்த கனமழை பெய்து வருகின்ற காரணத்தினால் நாடு முழுவதும் பெய்த தொடர் கனமழையில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆங்காங்கே மழைநீர் தேங்கியதில் டெல்லி நகரம் முழுவதும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுரங்கப்பாதைகளில் தேங்கியுள்ள நீரில் வாகனங்கள் சிக்கியதில் மக்கள் படும் அவதியுற்றனர். இந்த சூழலில் புதுடில்லி விமான நிலையத்தில் டெர்மினல் ஒன்றில் மேற்கூரை திடீரென்று இடிந்து விழுந்ததன் காரணமாக கனமழை காரணமாக மேற்கூரை இடிந்து விழுந்ததில் நிறுத்தி வைத்திருந்த கார் பலத்த சேதமடைந்தது. உள்ளே சிக்கியிருந்தவர்கள் தீயணைப்பு துறையினர் மீட்டதாகவும் காயமடைந்தவர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். 6 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். புதுடில்லி விமான நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதாகவும் பலி எண்ணிக்கை 3ஆக அதிகரித்திருக்கிறது. டெல்லி விமான நிலையம் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவத்தில் டெர்மினல் ஒன்றிலிருந்து விமான போக்குவரத்து மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தப்பட்டுள்ளன. இன்று 28ஆம் தேதி இந்திய தூதரகத்தின் கீழ் 4 பகுதிகளில் பாஸ்போர்ட் மற்றும் தூதரக சேவைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது இந்திய தூதரகம் சார்பாக இவை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இடம் VFS office Buraidah, VFS office Jubail மற்றும் அல் குன்ஃபுதா மற்றும் நஜ்ரான் ஆகிய 4 பிராந்தியங்களில் VFS குழு அதிகாரிகள் மற்றும் தூதரக அதிகாரிகள் இந்த சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பாஸ்போர்ட், கடவுச்சீட்டுகள் புதுப்பித்தல் போன்ற இதர சேவைகளை இவர்களூடாக மேற்கொள்ள முடியும்.
சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகம் ஊடாக புதிதாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு தொகை கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் வார நாட்களில் வந்து இதை பெற்றுக்கொள்ள முடியும். பெற்றுக்கொள்ள வருகை தரும் போது மஞ்சள் நிற பற்றுச்சீட்டுகள் அவசியம். உரியவர்களிடம் மட்டுமே பாஸ்போர்ட் கொடுக்கப்படும் என்பதையும் அறிய தருகின்றோம். தொடர் இலக்கம் 2023 AC 564, 2024 AC 942 மற்றும் இன்னும் ஒரு தொடர் இலக்கம் தருகின்றார்கள். 2024 AC 1175க்கு இடப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்குரிய புதிதாக விண்ணப்பம் செய்தவர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் சரியான ஓர்டர் முறையில் இந்த இலக்கங்கள் இல்லை என்பதையும் அறிய தருகின்றோம். தகவல் சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகம். நேற்றைய தினம் வெளிநாடு வாழ் தமிழர் நல வாரியம் தொடர்பான அட்டைகள் பதிவதற்குரிய லொக்கேஷன் அனுப்பியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் தந்திருந்தேன். நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்கின்றீர்கள் அந்த இடம் சரியாக தெரியவில்லை என்று சொல்லியிருக்கின்றீர்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஒரு இணைப்பு இருக்கின்றது. அந்த இணைப்பினூடாக சென்றால் இன்றுதான் அங்கு பதிவு செய்யக்கூடிய இடங்கள். நேற்று ஒரு இடம் தந்திருந்தேன். இன்று தமாமில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அடையாள அட்டைகள் பதிவதற்குரிய இது தமிழ்நாட்டு நண்பர்களுக்கு பொருந்தும். ஆகவே உங்களுக்குரிய நேரடி கொமெண்டில் அந்த லிங்கை தருகின்றேன். ஒருவருடைய கேள்வி ஒன்று, அண்ணா வணக்கம் அண்ணா, அண்ணா எனக்கு ஒரு பதில் தேவை. நான் சவுதி அரேபியாவிலிருந்து இலங்கை வந்தேன். ஒரு மாதம் ஆகின்றது. ஆனால் எனக்கு சிங்கிள் ரீஎன்ட்ரி 60 நாள் அடித்துள்ளனர். 60 நாள் ரீஎன்ட்ரி முடிந்த பின் புதிய விசாவில் போகலாமா? நான் அந்த கம்பெனி கேட்டேன். ஃபைனல் தரும்படி அவர்கள் தரவில்லை. 2024 புது கட்டளையின் அடிப்படையில் போகலாமா? என்னுடைய அகாமா வலிதையில் இருக்கின்றது. எனக்கு அந்த கம்பெனியில் சம்பளம் குறைவாக தருவதனால் புது கம்பெனி பார்க்கிறேன். அது கட்டாயம் தெரியப்படுத்துங்கள் என்று கேட்கின்றார். நீங்கள் அதே கம்பெனிக்கு போக விருப்பம் என்றால் கண்டிப்பாக போகலாம். ஆனால் நீங்கள் சொல்கின்றீர்கள் புது கம்பெனி பார்க்கின்றேன் என்றார். நீங்கள் புதுசாக வந்திருக்கும் சட்டத்தின் அடிப்படையில் போகலாம். ஆனால் உங்களுடைய இகாமா வலிதையில் இருக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனை இருக்கின்றது. ஆகவே இன்னும் உங்களுக்கு ஏற்ற விடைகளை தேடிவிட்டு விளக்கங்களை தருவதற்கு முயற்சிக்கின்றேன். முதலாவது விடை இதுதான் என்று நான் நினைக்கின்றேன். இன்னும் விளக்கங்கள் தேடி தேடி தேடிய பின்பு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். நன்றி. எமது தாய்க்கவாழ் உறவுகளுக்கு நிறைய பேர் கேட்கின்றீர்கள். சவுதி அரேபியா தமிழ் அமைப்புகளின் வாட்ஸ்அப் இலக்கங்களை தரும்படி கேட்டு நிற்கின்றீர்கள். கண்டிப்பாக தருகின்றோம். நன்றி. எமது தாய்கவாழ் உறவுகளுக்கு நிறைய பேர் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள். கொமெண்ட் செய்த நல் உள்ளங்கள் அனைவருக்கும் தனிப்பட்ட ரீதியில் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.